அவர்கள் திமுக ஆதரவு நீதிபதிகள் என்றால் grswaminathan எந்த ஆதரவு நீதிபதி? அப்படி இந்த புதரை கலைத்து விடுவது என்பார்கள். அந்த வேலையை இன்றைக்கு நீதிபதி சுவாமிநாதன் செய்திருக்கிறார். ஒருவர் மீது புகார் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்றால் அதனை அவரே விசாரிப்பது உலகத்திலேயே இல்லாத ஒரு நடைமுறை. மிக முதன்மையான 4 தீர்மானங்களை இன்றைய பொதுக்குழுவில் நாங்கள் நிறைவேற்றியிருக்கிறோம்.
தீயே பிடிச்சு எரிஞ்சாலும் பயப்படாம திமுகவை ஆதரிக்கிற சுப வீரபாண்டியன் தன்னோட திராவிட இயக்க தமிழர் பேரவை சார்பா பிரஸ் மீட் பண்ணார்.
திராவிட மாடல் அரசு தொடர வேண்டும் ஏன் என்ற தலைப்பில் அறிஞர் அண்ணா அவர்கள் பிறந்த செப்டம்பர் 15 தொடங்கி அறிஞர் அண்ணா அவர்களின் நினைவு நாளான பிப்ரவரி 3 வரையில் தொடர்ச்சியாக மாதத்திற்கு 2 கூட்டங்கள் என்று 12 பெரும் பொது கூட்டங்களை தமிழ்நாட்டின் பல்வேறு மாநகரங்களில் நடத்துவது தீர்மானம்.
திராவிட மாடல் ஆட்சி ஏன் தொடரணும்னு ஊர் ஊரா போய் மீட்டிங் போட போறோம். இந்த ஆட்சியோட சாதனைகளை விளக்கி கண்காட்சி வைக்க போறோம். பீகார்ல இம்ப்ளிமெண்ட் ஆகி கலாட்டா ஆயிட்டு இருக்க எஸ்ஐஆரை பத்தி மக்கள்கிட்ட விழிப்புணர்வு ஏற்படுத்த போறோம். இதை பத்தி எல்லாம் தான் தீர்மானம் போட்டிருக்கோம் அப்படின்னு சொன்னாரு சுப வீரபாண்டியன். கடைசியா தான் மீட்டிங் போட்டு
பிப்ரவரி 3 அந்த